தமிழ் வாழ்க வாழ்க வீர சோழம் வாழ்க நற்றமிழ் வாழ்க வாழ்க நல்ல.
வீர சூரா வீர சூர வீரா சோழ வீர வீரா ஞானம் வாழ வாராய் வாகை சூட கொடுவோர் பகை போரை நடுகள் சேர்க்கும் வீர மாறா காதல் மாற பூவோர் ஏங்கும் வீர பாவோ.
வணக்கம். காணொளி பார்க்கும் நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள். அதிகமான சொல் வளத்தில் இருக்குது, புரியலை அப்படின்லாம் இந்த காணொலியை நிப்பாட்டி விட வேணாம். ஏன்னா இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய கருத்து வந்து ரொம்ப முக்கியமானது, எல்லாருக்கும் தேவையானது கூட. அதனால வந்து புரிகிற மாதிரி தான் சொல்லுவேன். முதல்ல தமிழ் படலம் அப்படின்னு தமிழ் வாழ்த்து படலம் மட்டும் கொஞ்சம் சொல் வளத்தில் இருக்கும். மண்ணுயிர் தோழர்களே, செந்தமிழ் செல்வர்களே, அழகுத்தமிழ் கவி பாடும் நாட்டினிலே, நாவினிலே செந்தமிழ் ஊறி விளையாடும் எழில் நாட்டினிலே, தெய்வப் புலவர் பலர் ஈன்ற திருநாட்டினிலே, மண்ணுயிர்க்கெல்லாம் பசிப்பினி போக்கி அருள் செய்த பாரெங்கும் நல்நாடாம் இனியதொரு எம் தமிழ்நாடு. சிட்டெங்கும் குருவி பல இனிந்து பாடும், மொய்க்கும் வண்டுகள் ரீங்காரமிடும், தோகை விரித்து மயில்கள் ஆடும், எழில் கிளி எம் தமிழ் போற்றும், பாரெங்கும் வியக்கப் பெரிதாம் எம் தமிழ் திருநாடு. இன்னைக்கு நம்ம பார்க்கவிருக்கும் தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. தமிழ் மக்கள் சிலப்பதிகாரம் போற்றும் அளவிற்கு மணிமேகலையை போற்றுகிறார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சிறந்த காப்பியம் என்று தான் மணிமேகலையை சொல்லணும். பசித்துயர போக்குவதே சாலச் சிறந்த அறம் அப்படின்னு வலியுறுத்துகிறது இந்த மணிமேகலை. சிலப்பதிகாரத்தின் தொடர்காப்பியம் அதுதான் இந்த மணிமேகலை. அதாவது சிலப்பதிகாரத்தில் கண்ணகி கோவலன் அந்த கதையை பற்றி பார்த்தோம்ல, அது அதுக்கு அடுத்து அப்படியே தொடர்ச்சியாக வர்றது தான் அந்த மணிமேகலை கதை அப்படிங்கிறது. மணிமேகலை என்னும் துறவரப் பெண்ணே இந்த காப்பியத்துடைய தலைவி. இவங்க வந்து கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த குழந்தை ஆவாங்க. இந்த மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் வந்து மதுரை கூலவாணிகனார் சீத்தலை சாத்தனார். நிறைய மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த மணிமேகலையுடைய கதைத்தளத்தை பார்த்தீங்கன்னா மணிமேகலை அப்படிங்கிற ஒரு பெண்ணை சுற்றி தான் வலம் வருகிறது. மணிமேகலை வந்து ஒரு துறவர பெண். இவளுடைய அழகை கண்டு சோழ இளவரசனான உதயகுமரன் அப்படிங்கிற அந்த இளவரசன் வந்து ஆசை கொண்டு விடுகிறான். அப்போ இந்த மணிமேகலைக்கு ஒரு வரமானது கிடைக்கிறது.
அவள் வந்து எந்த இடங்களில் எப்படி வேணாலும் அவளுடைய உருவத்தையும் இடத்தையும் மாற்றிக்கொள்ளலாம். அப்போ எந்த வேடத்தில் வேணாலும் அவள் வந்து மாற்றிக்கொள்ளலாம். அதே மாதிரி எந்த இடத்துக்கு வேணாலும் அவள் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரமானது கிடைக்கிறது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உதயகுமரன் வந்து கொலை செய்யப்படுகிறான். யாருனால கொலை செய்யப்படுகிறான்? மணிமேகலையினாலையான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. மணிமேகலை என்பவள் வந்து ஒரு துறவர பெண். அதனால் மன்னிப்பே சிறந்த தவம் என்று வாழ்கிறவங்க தான் வந்து மணிமேகலை. அப்படி ஒரு ச கட்டத்தில் பார்த்தீங்கன்னா மணிமேகலைக்கு அதன் பிறகு ஒரு அமுத சுரபியானது கிடைக்கிறது. அதோடைய வரலாறெல்லாம் வந்து கூறுறாங்க. உணவு வழங்கக்கூடிய கட்டளை மணிமேகலைக்கு வருகிறது. சிறை கோட் சிறைசாலத்தை வந்து பார்த்தீங்கன்னா அரசாலையாக மாற்றுகிறாள் மணிமேகலை. உணவு விட்டு அனைவருக்கும் உணவிட்டு அரசாலையாக மாற்றுகிறாள். பல துயர்களை தாண்டி தான் இந்த மணிமேகலை வந்து வருகிறாள். அதனால மணிமேகலையுடைய கதையை சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா அந்த மணிமேகலை அப்படிங்கிற அந்த காப்பியமானது. இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு மணிமேகலை பற்றி ஒரு கருத்து மேவல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ கதைத்தளத்திற்குள் போவோம். மணிமேகலையின் அறக்கருத்துக்கள் சிலவற்றின் தொகுப்பு தான் இந்த காணொளி. முதல் அறக்கருத்துக்கு வருவோம். மணிமேகலை அரசிக்கு அறிவுரை கூறுதல். காரிகையே, கற்ற கல்வியே மெய்யுணர்வு ஆகாது. உள்ளத்தில் சினம் தோன்றாமல் அடக்கியவரே முழுதும் உணர்ந்தோராவர். அழகான வளம் நிறைந்த இப்பெரு உலகில் இல்லை என்று துன்ப நிலையில் வரும் உயிரை நிரப்பி, அதாவது நிறைவு செய்வோர்களே வாழ்வோராவர். பசியால் வருந்தி வந்தவரின் பசியினைப் போக்கியவரே விண்ணகம் செல்லும் வழியை நன்கு அறிந்தவர் ஆவர். மண்ணில் தோன்றிய உயிர்கள் யாவற்றிடமும் அன்பு காட்டுபவர் யாரோ அவரே துன்பத்தினை அறுக்கும் மெய்ப்பொருள் உணர்ந்தோராவர். தூய வள்ளியான அன்னை மணிமேகலை கூறியதை கொஞ்சம் உற்று நோக்குவோம். படித்தேன் படித்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அலைந்து திரிந்தாலும் உணர்வு அப்படிங்கிறது வராதாம். ஏன்? ஏனால் படித்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்கள்ட்ட கர்வமானது இருக்கும். அப்ப யாரை உணர்ந்தவங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா சினம், அதாவது அந்த கோபத்தை வந்து வராம அந்த கோபத்தை அடக்கியவர்களை, அடக்கி ஆள்பவர்களை தான் வந்து உணர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லணுமா. அப்படி ஏன் ஒருவன் கோபம் கொள்ள வேண்டும்? ஏன்னா அவனுடைய ஈடுபாடு பெருமளவுல இந்த உலகத்துல நோக்கி இருக்கு. அப்ப அவனுக்கு பற்றானது இருக்கு. அதனால தான் அவனுக்கு சினம் வந்து தோன்றுகிறது. ஆக சினத்தை வந்து தோன்றாமல் அடக்கியவரே முழுதும் உணர்ந்தோர் ஆவராம்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, உலகத்துல தோன்றிய உயிரினம் எல்லாத்திடமும் அன்பு கொண்டு யார் இருக்காங்களோ அவங்க தான் அவங்க தான் வந்து துன்பத்தை போக்கக்கூடிய வழியை நல்லா உணர்ந்து தெளிந்தவர்கள் ஆவார்களாம். இந்த உலகத்துல வாழ்றவங்க அப்படின்னு யாரை சொல்றனோ அப்படின்னா, ஏதோ ஒரு நிலையில என்கிட்ட இல்லை அப்படின்னு அந்த இல்லை அப்படிங்கிற அந்த துன்ப நிலையில யாராவது வந்துட்டாங்கன்னா, ஏதாவது இரவல் கேட்டு வந்தார்கள் என்றால் அவர்களை அன்போட வந்து அவர்களுக்கு இல்லை என்று கூறுகிறார்கள் பார்த்தீங்களா, அந்த இல்லை அப்படிங்கிறதையே நிறைவு செய்து விடணுமா. எது இல்லையோ அதற்கு அவங்களுக்கு கொடுத்து அதை அவங்கள நிறைவு செய்து விடணும். அவங்க தான் அந்த உலகத்துல வாழ்ந்தோர் ஆவராம். பசி அப்படின்னு வந்தவங்களுடைய பசியை போக்கியவங்க தான் ஸ்வர்க்கத்திற்கு போகக்கூடிய வழியை நல்லா உணர்ந்து அறிந்தவங்க ஆவாங்களாம். இதனை சீத்தலை சாத்தனார் தமிழ் புலமையில எப்படி கையாண்டிருக்காருன்னு பாருங்க. கற்ற கல்வி அன்றால் காரிகை செற்றம் செருத்தோர் முற்ற உணர்ந்தோர் மல்லல் மாஞாலத்து வாழ்வோர் என்போர் அல்லல் மாக்கட்கு இல்லது நிரப்புனர் திருந்து ஏர் எல்வளை செல் உலகு அறிந்தோர் வருந்தி வந்தோர் அரும்பசி களைந்தோர் துன்பம் அறுக்கும் துணிப்பொருள் உணர்ந்தோர் மண்பதைக்கு எல்லாம் அன்பு ஒளி. அடுத்ததா இரண்டாவது அறக்கருத்துக்கு போவோம். இந்த நீளமான உலக ஆட்சி செய்யக்கூடிய அரசர்கள் வந்து குற்றங்களையும் கேடுகளையும் நீக்க, அதாவது ஒழிக்க வேண்டும் அப்படின்னா அவங்க வந்து அருள் தரக்கூடிய அறவழியை அவர்களே மேற்கொள்ள வேண்டுமா. இதை விட சிறந்த வழியே இல்லையாம். அப்படி அறம் என்றால் என்ன என்று என்னிடம் கேட்பாயாயின் நான் கூறுவதை மறக்காமல் நன்கு அறிந்து கொள். இந்த உலகில் நிலை பெற்று வாழும் உயிர்கள் அனைத்திற்கும் உணவு, உடை மற்றும் உறைவிடம் வழங்குவதை விட மேலான செயலை நான் பார்த்தது இல்லை. உயிர்களுக்கு உணவு, உடை, உறைவிடம் இதை வழங்குவதுதான் சாலச் சிறந்த அறம் அப்படின்னு போற்றுகிறது இந்த மணிமேகலை. அறத்தை வலியுறுத்துவதற்கும் அறம் நிலைத்து நிற்பதற்கும் நீ வேற எதையும் செஞ்சுவிட வேண்டியதில்லையா. இந்த மூன்று விஷயத்தை மட்டும் எக்காலத்திலும் மறவாதிருக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துகிறது இந்த மணிமேகலை. அதுவும் மன்னன் அறத்தின் வழியில் ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்னா இந்த மூன்று விஷயத்தை எப்பயுமே அவன் நினைவில் வைத்து கொள்ள வேண்டுமா. ஒரு மன்னன் இதை விட என்ன ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்த முடியும்?
மன்னன் வந்து பொதுவாக வந்து மக்களுக்கு உணவு, உடை, உறைவிடம் இது அனைவருக்கும் கிடைத்து வழங்குவது தானே அவனுடைய ஆட்சியுடைய த தலையார கடமையாகும். அந்த மூன்று விடயத்துடைய முதன்மை கூறான உணவு வழங்குதலை பற்றி பார்ப்போம். இப்போ இது வந்து நம்ம மூன்றாவது அறக்கருத்துக்குள்ள வந்திருக்கோம். பசித்துன்பம் என்னும் பாவியினால் ஒருவரின் குடிப்பிறப்பு சிறப்பை அளிக்கும், குலப்பெருமையை கொன்றுவிடும். கல்வியே ஒருவனுக்கு கை கொடுக்குமானால் பசிப்பினி கைவிட்டு விடுமாம். கூச்சப்பட்டு அணியும் அணிகளையும் மானப் பெருமையையும் சிதைத்து விடுமாம். வீட்டுப் பெண்களுடன் வீட்டின் வெளியே, அதாவது நடுத்தெருவில் நிறுத்தி விடுமாம். ஆகையால் பசித்துயர் என்னும் கொடுமையை தீர்த்தவரின் புகழை சிறப்பித்து பாடும் அளவிற்கு என்னுடைய நா நிமிராது. எவ்வளவு அழகா ஆழ்ந்த கருத்தை புரிஞ்சு அக்காலத்து மக்கள் வாழ்ந்திருக்காங்கன்னு பாருங்க. இன்னைக்கு ஆனா ஒண்ணுன்னா மக்கள் சாதியினையும் பட்டம் பெற்ற கர்வத்தினையும் பணச் செல்வாக்கையும் உடம்பழகையும் அணிவிக்கும் ஆடைதனினாலும் மெய்யை மறந்து செயல்படுகின்றனர். இப்படி பசி என்னும் ஒரு பாவி போதுமா இத்தனை விடயத்தையும் அடிச்சு நொறுக்கிறதுக்கு. இப்போ நம்ம பார்த்த கருத்து வந்து எப்படி இடம் பெற்றிருக்குன்னு பார்ப்போம். குடிபிறப்பு அழிக்கும் விழுப்பம் கொள்ளும் பிடித்த கல்வி பெரும்புனை விடும் நாணணிகளையும் மானெழில் சிதைக்கும் பூன்முளை மாதரொடு புறங்கடை நிறுத்தும் பசிப்பின்னி எனும் பாவியது தீர்த்தோர் இசை சொல் அளவைக்கு என் நா நிமிராது. இப்ப நான்காவது அறக்கருத்தை பார்ப்போம். கைமாறு செய்யும் தகுதியுடைய செல்வர்க்கு ஒன்றை கொடுப்பது அறத்தை விலைக்கு கொடுப்பது போலாகும். எதுவும் இல்லாத வறியவர்களின் கடும் பசியை போக்குவதே உண்மையான அறம். அத்தகைய அறமுடையவர்களைச் சார்ந்தே உலகம் நிற்கும். மண் படர்ந்த இவ்வுலகில் வாழ்வோர்க்கு எல்லாம் உணவு கொடுத்தோர் உயிரை கொடுத்தோர் ஆவர். இப்ப நீங்க இரவல் செய்றீங்க அப்படின்னா அந்த இரவல் செய்யக்கூடியவர் வந்து இப்போ ஒரு செல்வந்தராக இருக்காருன்னு வைங்க. அந்த செல்வந்தருக்கு வந்து அந்த சூழ்நிலை வந்து கடுமையான சூழ்நிலையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த கடுமையான சூழ்நிலையில் உதவுறீங்க. அப்படி நீங்கள் உதவுவதனால அவர் மீட்டு உங்களுக்கு தர முடியும். செல் திருப்பி அவருக்கு செல்வம் கிடைத்த உடனே உங்களுக்கு அவர் திருப்பி அந்த உதவியை செய்ய முடியும். அப்படிப்பட்டோருக்கு நீங்கள் உதவியை செய்யக்கூடாதாம். அது வந்து எப்படி என்றால் அறத்தை நீங்கள் விலைக்கு கொடுப்பது போல் ஆகிவிடுமாம். எதுவுமே இல்லாமல் அப்படி இருக்கக்கூடிய அந்த வறியவர்களுடைய பசியை போக்குவதுதான் உண்மையான அறமாகுமா. அதனால அந்த செல்வந்தருக்கு உதவாதீங்க அப்படின்னு சொல்லலை, அது வந்து அறம் இல்லை அப்படின்னு சொல்லுகிறது. எது அறம் எது இரவல் அப்படின்னா இல்லாதவர்களுக்கு கொடுப்பது தான் அறம், இல்லாதவர்களுக்கு கொடுப்பது தான் இரவல். அதே சமயத்தில் உற்று நோக்குனீங்கன்னா செய்யும் செயலுக்கு மறுமை வேண்டாமை அப்படிங்கிறது தான் உண்மையான அறம் அப்படின்னு வலியுறுத்துகிறது. இப்போ நீங்கள் ஒரு செயலை செஞ்சிட்டிங்கன்னா திருப்பி நீங்கள் வந்து எனக்கு செய்வாங்க அப்படிங்கிற அந்த எண்ணத்துடைய செய்வது வந்து அறம் கிடையாது. அந்த கருத்தை வந்து வலியுறுத்துகிறது. இப்பேற்பட்டவர்களை சார்ந்துதான் இந்த உலகமானது நிற்குமாம். அப்படி இந்த உலகத்துல நிலை பெற்று வாழக்கூடிய உயிர்களுக்கு உணவு கொடுத்தவர் வந்து உயிரை கொடுத்தோர் ஆவராம். மந்தினி ஞாலத்து வாழ்வோர்க்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. நான்கே நான்கு அறக்கருத்துக்களை முதன்மையாக வைத்து மணிமேகலையுடைய சிறப்பை நான் உங்களுக்கு இந்த காணொலியில் எடுத்து கூறுகிறேன். இதற்கு மேலே இந்த காணொலியை தொடர முடியாது, ஏன்னா இப்பயே பதிமூன்று நிமிடங்களுக்கு ஆகிவிட்டது. நன்றி, வணக்கம்.
பாவையர் குலவை போட பரிதேர் சகடமாட அலைமேல் கதிரை போல விளங்கிடும் அருமதேவ படையணி பெருமை சாற்ற புலவர்கள் தமிழும் ஏற கடல் மேல் புயலை போல கலங்கள் விரைந்து பாய அண்ணலை சீராட்ட தென்புலம் ஏகும்.